மாற்று மத நண்பர்களோடு இஸ்லாம் பற்றி தாவா செய்ய சில குறிப்புகளை தரவும். இதை பற்றி ஒரு நண்பரிடம் பேசினோம். அவரோ அனைத்து நதிகளும் கடலில் தான் சேர்கிறது, அதனால் அனைத்து கடவுள்களும் ஒன்றுதான் என்ற கருத்தை முன்வைத்துவிட்டு நட்பை துண்டித்து விட்டார். இது போன்ற நண்பர்களோடு பேச ஒரு 20 நிமிடம் உரைக்கு தேவையான கருத்துக்களை எடுத்து சொல்லவுங்கிறார். ஒரு ஆள்கிட்ட போய் இஸ்லாத்தை பற்றி சொன்னோம்னு சொன்னால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் எல்லா நதியும் ஆற்றுலான போய் கடல்லான போய் சேருது, இந்த நதியாக இருந்தா என்ன, அந்த நதியாக இருந்தால் இந்த நதியாக இருந்தா என்ன, எல்லா நதியும் கடலில் தானே போய் சேருது. அந்த மாதிரி நீ இந்துவாக இருந்தா என்ன, கிறிஸ்தவனாக இருந்தா என்ன, முஸ்லீமாக இருந்தா என்ன, சிவனை வணங்கினா என்ன, இயேசு வணங்கினா என்ன, அல்லாஹ் வணங்கினா என்ன, எல்லாம் ஒரு இடத்துல தான் போய் சேரப்போகுது. அதனால வந்து அவங்கவுங்க அவங்க பாதையில் விட்டுருங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாராம். இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறவர் கேட்குறாரு. இந்த மாதிரி கருத்து பரவலாக சொல்கிறாங்க. அதாவது எல்லா நதிகளும் கடலில் கடக்கிறதுங்கிறது நிஜம்தான். நதிகளுக்கு அறிவு இருக்குதா? அறிவு கிடைக்காது. அது கடலுக்காச்சும் அறிவு இருக்குதா? நதிகள்லாம் போய் கடலில் கலக்கு, அந்த கடலாவது அறிவு இருக்குதான்னா கிடக்காது. சாக்கடை போய் கலந்தாலும் கடல் ஏற்றுக்கிறோம், மழை தண்ணி போய் கலந்தாலும் ஏற்றுக்கிறோம். நம்மள்கிட்ட சாக்கடையெல்லாம் வருதுன்னு அதுக்கு ஏதாவது புத்தி இருக்குமா? அதனோட போய் இவன் மனுஷன் ஒப்புறான் பாருங்களேன். இந்த வாதம் என்னவா இருக்குது? நதி மாதிரி நாங்களும் நான் சாக்கடை மாதிரி இருப்போங்கிற மாதிரி சொல்கிறார். நீ மனுஷன்ப்பா, நீ நதி கிடையாது, நீ போய் சென்றடைகிற இடம் கடல் கிடையாது, இறைவன். நீ இறைவன் அடைய வேண்டி இருக்குது, நீ வந்து மனுஷனாக இருக்கிறாய் என்று சொன்னால் மனிதன்கிறவன் அவனுக்கு கூட அறிவை கொண்டு சிந்திச்சு தான் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு தவிர நான் ஒரு நதி மாதிரி இருந்துக்கிறவன், எதில் வேணாலும் போய்க்கிறவன், எப்படி வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லுவது வந்து ஒரு மனிதனுடைய பேச்சாக இல்லை. அப்போ அறிவும் சிந்திக்கிற திறனும் இல்லாத நதி போன்றவர்களாக மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, காட்டுறாங்க. அதே மாதிரி வந்து சாக்கடைகளை கடல் ஏற்றுக்கிறோம். சாக்கடை மனுஷனை கடவுள் ஏற்றுக்கிறவானா? சாக்கடை வந்து கடலில் போய் கலந்த, ஏன் எதுக்கு நீ சாக்கடை இங்கே வருகிறாயின்னு கடல் கேட்காது. அதனால கடலில் சாக்கடை ஏற்றுக்கிறது. இறைவன்கிட்ட போகும்போது சாக்கடை மனுஷனாக வர்றான், அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணிடுவா, இறைவன்கிட்ட போனால் வாங்க தம்பின்னு கூப்பிட்டுக்குருவாரா? அப்போ சாக்கடை மனிதர்கள் எல்லாம் ஏற்றுக்கிற மாட்டான்ல. அதே மாதிரி வந்து எதை உண்பது எது, குடிக்கிறது எது, அணிகிறது எது, குளிக்கிறது, எல்லா விஷயத்துக்குமே மனுஷன் வந்து ஒரு அறிவைத்தான் பயன்படுத்துகிறான். இதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, மூளையை கொண்டு சிந்திச்சு என்ன செய்கிறான், ஒன்று தேர்ந்தெடுக்கிறான், ஒன்றை வந்து நிராகரிக்கிறான். நதி மாதிரி மனுஷன் போகிறது இல்லை.
அது பாட்டுக்கு போகிற போக்கில் எங்கிட்ட வேணாலும் போகட்டும், சாக்கடையில் வேணாலும் போகட்டும்னு இருப்பதில்லை. ஒரு மனிதன் என்ன செய்வான், வாழ்க்கையில் எந்த காரியத்தை தேர்ந்தெடுத்தாலும் அவன் அறிவுக்குன்னு நல்லதுன்னு பட்டதான் என்ன செய்கிறான், தேர்வு செய்கிறான். அப்போ கொள்கை விஷயத்தில் தேர்வு செய்யணுமா இல்லையா? நம்ம ஒரு கொள்கை, எந்த கொள்கையை தேர்ந்தெடுத்து கொண்டால் நம்மை படைத்த இறைவன் ஒருத்தன் இருப்பான்ல, அந்த இறைவன் எந்த மாதிரி இருந்தால் ஏற்றுக்கொள்வான்னு சிந்திக்கணுமா இல்லையா? அப்போ இப்படி சிந்திக்காம நதியோடு ஒப்பிட்டு கொண்டு போனான்னு சொன்னால் அவன் மூளையை பயன்படுத்தலைன்னு அர்த்தம். அதே மாதிரி என்ன செய்வாங்க, என்ன இன்னொரு உதாரணம் காட்டுவாங்க. ஒரு ஊருக்கு பல வழிகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, ஒரு ஊருக்கு பல வழி இருக்கும்ல, பல வழி இருக்கிறதுனால நீ அந்த ஊரில் எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊருக்கு சேர்ந்துட போகிறோம். சில ஊர்களுக்கு அப்படி இருக்கும். சென்னைக்கு திருச்சியிலேருந்து வருவதாக இருந்தால் அந்த வழியாக வரலாம், இந்த வழியாக வரலாம், ஒரு 4 வழியை போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஊருக்கு பல வழிகள் இருக்கலாங்கிற மாதிரி இதையும் வந்து எந்த வழிக்கு வேணாலும் போகலான்னு சொல்கிறாங்க. இது ஊருக்கு செல்வதற்கு பல வழிகள் இருந்தாலும் அந்த வழி அந்த ஊருக்கு போய் சேர்க்கணுங்கிறது முக்கியமானது தானே. நீ வந்து சென்னைக்கு வர்றேன்ட்டு திருச்சியில் உட்காந்துக்கிட்டு மதுரை பஸ்ஸில் ஏறினீங்கன்னா சென்னைக்கு வருமா? எல்லா வழியும் வந்து சேராது, சேர வேண்டிய வழிகள் தான் அங்கே சேரும். அப்போ இந்த வழி கொண்டு போய் சேர்க்குமான்னு சிந்திக்கணுமா இல்லையா? தெற்கில் உள்ள ஊரை நினைத்து கொண்டு வடக்கில் உள்ள பஸ்ஸில் ஏறி உட்காந்தா போய் சேருவீங்களா? சேர முடியாது. அது போக முக்கியமாக என்ன செய்யணும்னு கேட்டால், இவர்களுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, ஏன்பா எல்லாமே வந்துக்கிட்டு ஒன்றுன்னு சொல்றிய, ஒரு மதம் வந்து சமத்துவம்னு சொல்லுகிறது, ஒரு மனிதன் வந்து நேர்மையாக இருக்கணும்னு சொல்லுது, ஒரு மதம் ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லுகிறது, நீ எப்படி வேணாலும் இருந்துக்கன்னு இன்னொரு மதம் சொல்லுது. இப்போ ரெண்டுல எப்படி ரெண்டு இப்படி சரியாக இருக்கு? ஒரு மதம் வந்து மூட நம்பிக்கையை சொல்லுது, ஒரு மனிதன் தொடாத தீண்டாதன்னு சொல்லுது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தீண்டாதன்னு சொல்வதும் சரிதான், தீண்டுன்னு சொல்வதும் சரிதான், எல்லா மனுஷனும் சமம்ங்கிறதும் சரிதான், சமம் இல்லைங்கிறதும் சரிதான், தண்ணி அடிச்சுக்கிட்டு ஆட்டம் போடலாங்கிறதும் சரிதான், தண்ணி அடிக்கக்கூடாதுங்கிறதும் சரிதான். அப்படியா? எப்படி சரியாக இருக்க முடியும்? அப்போ அனைத்தையும் நீங்கள் சிந்திச்சு பார்த்து எது சரி அதைத்தானே மனுஷன் வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதே மாதிரி வந்து எல்லா மதங்களும் ஒரே சட்டத்தையா சொல்லுது? கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான சட்டத்தை சொல்கிறது. மதங்கள் வந்து நல்லதைத்தான் போதிக்கின்றன அப்படின்னு ஒரு வழியை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த வாதம் தப்பு. மதங்கள் வந்து எல்லா மதங்களும் நல்லதெல்லாம் போதிக்கலை, எல்லா மனிதர்களும் பிறப்பால் சமமானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மதம் சொல்லுது. ஒருவரை விட மற்றவர் உயர முடியாது என்று ஒரு மதம் சொல்கிறது. வேதத்தை அனைவரும் கற்க வேண்டும் என்று ஒரு மதம் சொல்கிறது. இன்னொரு மதம் என்ன சொல்லுது? வேதத்தை படிக்காத, நீ வந்து மட்டம், நான் தான் ஒசத்தின்னு சொல்லுது. இது ரெண்டு ஒன்றா? அப்போ இந்த ரெண்டுல எது சரின்னு சிந்திக்க மாட்டீங்களா? எல்லாம் சரின்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை சரியா இருக்குமா? ஒன்றை ஒரு நல்ல தத்துவத்தை எல்லாம் கெட்டதாக காட்டக்கூடிய ஒரு வாழ்க்கை சரியா இருக்குமா? வேதத்தை கேட்டான்னு சொன்னால் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு ஒரு மதம் சொல்லுகிறது, இன்னொரு மதம் எல்லாரும் படிங்கன்னு சொல்லுகிறது. அப்போ இது ரெண்டுல வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க மாட்டீங்களா? அப்போ எது ரெண்டுமே சரியாக இருக்குமா? அது முடியாது. அதே மாதிரி சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம்னு ஒரு மதம் சொல்லுது. இன்னொரு மதம் என்ன இருக்குது? உயர்ந்த குலத்துக்காரனுக்கு ஒரு சட்டம், மற்றவனுக்கு ஒரு சட்டம். அவன் கொலை செஞ்சால் அவனுக்கு தண்டனை வேறு, இவன் கொலை செஞ்சால் தண்டனை வேறுன்னு சொல்லுகிறது என்று சொன்னால் இதில் நம்ம எதை ஏற்றுக்கிறது? இறைவனை போய் அணுகுவதற்கு இன்னென்ன தகுதியில் உள்ளவன் தான் இறைவனை அணுக முடியும், மற்றவன்லாம் கிட்டே வர முடியாது, வாசலில் நில்லுன்னு ஒரு மதம் சொல்லுது. அனைவரும் வாங்கடான்னு இன்னொரு மதம் சொல்லுது. இது ரெண்டு சமமாயிருமா? அதே மாதிரி கல்யாண கர்மாதி இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் புரோகிதர் வேணும்னு ஒரு மதம் சொல்லுது. அவங்கவுங்க பண்ணிக்கிறங்க, இதுக்கு புரோகிதர் தேவையில்லை அப்படின்ற இன்னொரு மதம் சொல்லுது. ரெண்டு ஒன்றா இருக்குமா? ஒன்றா இருக்க முடியாது. அப்படி எத்தனை விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி வந்து ஒரு மனிதன் வந்து கடவுளாக முடியாது என்று ஒரு மதம் சொல்லுகிறது. மழை ஜலத்தை சுமந்துக்கிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு மனுஷன் எப்படி கடவுளாக முடியும் என்று ஒரு மதம் சொல்லுது. இன்னொரு மதம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், மனுஷனை கடவுளாக்கலாம், அவன்கிட்ட ஆசி வாங்கலாம், அவனுக்கு தெய்வத்தன்மை இருக்குதுன்னு சொல்லு. இது ரெண்டில் ஒன்று தானே சூஸ் பண்ண முடியும். நீங்கள் இதில் போனாலும் நேர் வழி அடைவீங்க, அதில் போனாலும் நேர் வழி அடைவீங்கன்னு இப்படி சொல்ல முடியும்? அப்படி இருக்குது. ஒரு மதத்தில் விதவைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது, இன்னொரு மதம் விதவை கல்யாணம் பண்ணி வையின்னு சொல்லுது. ஒரு மதத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைன்னு சொல்லுது, இன்னொரு மதத்தில் சொத்துரிமை இருக்குன்னு சொல்லுது. கணவனே கண் கண்ட தெய்வம், அவன் செத்தான்னா உடன்கட்டை ஏறணும்னு ஒரு மதம் சொல்லுது. இன்னொரு மதம் என்ன செய்யுதுன்னு கேட்டால் மறுமணம் செய்யுங்கன்னு சொல்லுகிறது. பெண்ணுடைய விருப்பம் கேட்காம கல்யாணம் பண்ணலாம்னு ஒரு மதம் சொல்லுது. பெண்ணுடைய விருப்பத்தை கேட்கணும்னு இன்னொரு மதம் சொல்லுது. ஒரு கடவுள் தான் இருக்கிறான்னு ஒரு மதம் சொல்லுது. அந்த கடவுளுக்கு தேவையில்லைன்னு சொல்லுது, தாய் தந்தை இல்லைன்னு சொல்லுது, மனை மக்கள் இல்லைன்னு சொல்லுது, ஓய்வு இல்லைன்னு சொல்லுது, உறக்கம் இல்லைன்னு சொல்லுது. இது எல்லாமே இருக்குது கடவுளுக்குன்னு இன்னொரு மதம் சொல்லுது. அது மாதிரி வந்து இப்படி இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து வித்தியாசங்கள் இருக்கிறது. அப்போ ஒருத்தன் பாவத்தை இன்னொருத்தர் சுமக்க முடியாது என்று ஒரு மதம் சொல்லுது. எல்லாருடைய பாவத்தையும் ஒருத்தர் சுமந்து கொண்டார்னு இன்னொரு மதம் சொல்லுது. ரெண்டும் ஒன்றா சரியா இருக்க முடியுமா? அப்போ எவ்வளவு முரண்பாடுகள் கண்ணு முன்னாடி இருக்கும்போது இதுவும் சரிதான் அதுவும் சரிதான்னா இவர்கள் வந்து இதுக்கு பேர் ஆன்மீகம் கிடையாது. இவங்க கடவுளை நம்பலை, அவங்களுக்கு கடவுளை பற்றின ஒரு பிரச்சனையே கிடையாது. கடவுள்கிட்ட போய் நிற்கணும், கடவுள்னு ஒருத்தன் இருந்தான்னா நம்மளை பிடிக்க வேண்டிய ஒரு நேரத்தில் கண்டிப்பாக பிடிப்பான் என்று பயம் இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க? இந்த மூளையை செலவழித்து இப்படி சொன்னால் அல்லாட்டைய கடவுள்கிட்ட நம்ம மாட்டிக்கிடுவோம். கடவுள்னு ஒருத்தன் இல்லைங்கிறவனுக்கு வேறு விஷயம். கடவுள்னு ஒன்று இருக்குன்னு நினைச்சேன்னு சொன்னால் இப்படிப்பட்ட கிறுக்கு பயலாவ கடவுள் இருப்பான்? அதையும் செஞ்சுக்க இதையும் செஞ்சுக்கண்டு தெளிவான முடிவு சொல்கிறவனை தான் கடவுள் இருப்பான். அப்படிங்கிற விஷயங்கள் என்ன செய்யலை, அவங்க சிந்திக்க மாட்டேங்கிறாங்க.